இங்க பாருங்க, டாமி கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். வெட்டினரி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு வந்தேன். டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு ரத்த டெஸ்ட் எடுத்துருக்குறாங்க. ஆனால் என்ன 3 நாள் வர சொல்கிறாங்க, இன்னும் 2 நாள் வரணும். எப்படி போய் போய் திரும்பி வர்றதுன்னு எனக்கு தெரியல. நாங்கள் வாடகை வண்டி தான் எடுத்துகிட்டு வந்தோம். இன்னும் மறுபடியும் 2 நாளைக்கு வர்றதுனா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரி, மணி ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வர வழியில் ஒரு கடையில், இங்கே ஒரு மரத்துக்கடையில் அக்காடான்னு உட்காந்துட்டேன். மணி வேறு 12க்கு மேலே ஆகிப்போச்சு. இனி போய் சாப்பாடு ஆக்க முடியாது. சாமி சாப்பாடு வாங்கி கொடுமா அப்படின்னு. சரி இருமா, பக்கத்தில் ஒரு சின்ன ஹோட்டல் கடை இருக்குது,
இந்தா இங்கே பாருங்க, கடை இருக்கு.
வாங்கி தரேன்னா ஒரு 10 நிமிஷம் ஆகுனாங்க. சரி அதான் இங்கே மரத்தடியில் ஆயா உட்காந்துட்டோம். டாமியும் என் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க.
சரி இதான் போயிட்டு வாங்கிட்டு அங்கே அந்த கடையில் வேறு நிறைய ஸ்பெஷலாமா,
ஆ, நிறைய ஸ்பெஷல் வேறையா?
அது காட்டுறேன் உனக்கு.
ஆ சரி.
ரெடி ஆகட்டும், வாங்க வாங்க.
ஆ, சாப்பாடு வாங்கும்போது என்னென்ன ஸ்பெஷல்னு நாங்கள் காமிக்கிறேங்க.
பார்சல் வாங்கும்போது நல்லா அருமையான இடங்க. நல்லா மத்தியான நேரத்துக்கு ஒரு இளநீ கடை பக்கத்தில் அம்மா வந்து உட்கார வச்சுட்டேன். நல்லா புளி மரத்து நிழல்ல நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. தம்பிக்குட்டி வாழாடுறேன்.